அப்ப வந்து ஏதோ ஒரு கை பின்னாடி இப்படி முடி ஹே வெண்பா அப்படின்னு இப்படி புடிச்சு இழுத்துட்டாங்க காலையில ஒரு நாலு தோசை வச்சுட்டு மகாநதி பாக்கலாம் ஆன் பண்ணா இவங்க பண்ற இரிட்டேஷன்ல மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசுக புசுகா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ பத்து தரம் ஏறி பத்து தரம் பிபி பால் அப்படி ஏறு சார் அட பாவி சண்டாளா நீ யாரான்னு குழப்பன பார்த்தாшлай இது பிரியாதமே மாரிம்னு தான் கேக்கணும் ஏனா அவங்க எதில தான் நம்ம நடிச்சிட்டு இருக்கோம் see அதான் பிரச்சனையே என்ன பிரச்சனை நீ அண்ணா கூட தான் அவரே டைரக்ட் பண்றாரு ஏதாவது பிரச்சனைன்னா என்னைய தான் திட்டறாங்க சும்மா போறானே எப்படி அறிவிங்கடா அடிபோம் அதுக்கு என்ன பண்ண முடியும் பாராட்னாங்களை தான தானே சரி சரி ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க அந்த பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்க நிச்சயம் பண்ண மாப்ளையா உள்ள புகுந்து லவ் பண்ணி கலகம் பண்றது தப்பு இல்லையா இது ஒரு நல்ல கேள்வி

நீங்க <laughs> <laughs>